குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் கடகராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய பாக்கிய அதிபதி, அதாவது உங்களுடைய யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலுமே ராசியை பார்த்துட்டு தான் இருக்கார். கூடவே புதன். அடுத்ததாக ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைவு. கலத்திரஸ்தானத்தில் கலத்திரஸ்தானத்தில் கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதியான அந்த காரக கிரகமான சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சில நிறை குறைகளை தரத்தான் செய்யுது. என்னங்கிறது டீட்டெயில்டாக பார்ப்போம். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது பொதுவாக. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல பாக்கிய சனியா வந்து அமர்ந்திருக்கிறார் சனீஸ்வர பகவான். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்க புதனோட வீட்டுல குரு மிதுன ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்துல புதன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கார் குருவோட வீட்டுல. புதன் குரு பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. இரண்டு கிரகங்களுமே இந்த மாத துவக்கத்தில் பலமுடன் இருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த பரிவர்த்தனை யோகத்தை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தை மாதம் ஒன்றாம் தேதி ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி, தனம்பாக்கு குடும்பஸ்தான அதிபதி, ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி ராசியவே பார்க்குறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியனுடைய பார்வையில் உங்களுடைய ராசி இருக்க போகுது.
இது இரண்டாம் அதிபதி ஏழில் இருப்பது ஒரு நல்ல விஷயம்தான், நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே போல் தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாயினுடைய பயிற்சியும் இருக்குது. ஜனவரி பதினஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய், ஐந்து பத்துக்கு அதிபதி. ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் அங்கே உச்சம், உச்ச பலம் அங்கே. செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது, ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு கிடைக்குது, ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கும் கிடைக்குது. உச்சம் பெற்ற செவ்வாயாக இருக்கிறார். ரொம்ப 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 ப்ளசண்டான ஒரு சூழ்நிலை இது. செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு கிடைப்பது. ஏன்னா அவர் அவர் தான் உங்களுடைய யோகாதிபதி. உங்களுக்கு குரு செய்கிற நன்மைகளை விட செவ்வாய் நன்மைகள் அதிகமாக செய்வார். இந்த மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிட்டாருன்னா அந்த மாதம் முழுக்க அங்கே தான் இருக்க போகிறார். தை மாதம் மூணாம் தேதி புதனனுடைய நகர்வும் இருக்குது. குரு குரு புதன் பரிவர்த்தனை யோகம் நீங்கி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய வீரான மகர ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. தை மாதம் மூன்றாம் தேதி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மூணு பதினொன்று பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து காம திரிகோணங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரன் அங்கே தான் இருக்குது. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி அஞ்சாம் தேதி தான் அந்த சுக்கிர பயிற்சியானது நடக்குது. அதுக்கு முன்னாடியே புதனும் பயிற்சி ஆகிற தை இருபதுலேயே புதன் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கும் பயிற்சி ஆகுது. ஸோ அப்போ ஏழாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய சங்கமம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் கடகராசிக்கு அமைகிறது. இப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, கணவன் மனைவி உறவை சொல்லக்கூடியது. அங்கே போய் நாலு கிரகம் இருக்கலாமா, இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அஷ்டம சனியில் பயங்கரமாக அடிபட்டுருச்சு கடகம். இன்னதான பிரச்சனை நிலை எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்தாச்சு. இப்போ தான் கொஞ்சம் சிட் பேக் ஆகி உட்காந்துருக்கோம். ஓ நீ வர்றதை பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு உட்காந்துருக்கோம். ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தரான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே கடகம் வந்திருக்கும். முன்னாடி இருந்ததை கம்பேர் பண்ணும்போது இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அதுக்குள்ளே ஏழாம் இடத்துல நாலு கிரகம் வந்தாச்சா, ஐயோ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை இது கொடுக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்படி தசாபுத்தி இல்லைனாலும் கண்டிப்பாக நடக்கும். அது பெருசாக வாழ்வியல் மாற்றங்களை தராது அப்படிங்கிறத சொல்லுது. முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஏழில் சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக சூரியனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கும். சூரியனுடைய பார்வை கிடைக்குதுன்னா தேஜஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், தலைமை தாங்கும் எண்ணம் வந்துடும், தலைமை தாங்கும் எண்ணம் வந்துடும், எதையும் சாதிச்சிடலாம், எதையும் பண்ணிடலாம், பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வந்துடும்.
உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. எதையுமே ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்னு நினைப்போம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ கிரகம், ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அவர் போய் ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது எல்லா எல்லா இடத்துலையும் தனக்குன்னு தனி மரியாதை வேணும் அப்படின்னு நினைப்போம். எல்லா இடத்துலையும் நம்ம நம்மளை தனிப்பட்ட முறையில் கவனிக்கணும்னு நினைப்போம். புகழ்ச்சிக்கு மயங்குவோம். புகழ்ந்து பேசினோம்னா இந்த காலகட்ட கடகத்துக்கிட்ட என்ன வேலை வேணாலும் வாங்கிக்கிடலாம். குழந்தைங்க படிக்க மாட்டேங்குது, கடகராசியாக இருக்குது அல்லது கடகலக்கணமாக புகழ்ந்துருக்கு இந்த மாதம். இல்லைன்னா ஏதோ ஒரு ஆஃபர் பண்ணுங்க, இந்த மார்க் வாங்கன்னு உனக்கு இதை வாங்கி தரேன்னு ஆஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த குழந்தை ஃபஸ்ட் மார்க் வாங்கிடும். எதுலேயுமே தாமதம் இல்லாமல் வேகமாக செயல்படணுன்ற எண்ணம் வந்துடும். சுறுசுறுப்பாக வேகமாக, ஆல்ரெடி கடக சுறுசுறுப்பு தான் அது. அவங்களுடைய காரியத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக ப்ளே பண்ணக்கூடிய ஒரே ராசி கடகம் மட்டும்தான். அலட்டிக்காமல் சேஃப் அண்ட் செக்யூர்டாக ஒரு விஷயத்தை செய்கிறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா கடகம் தான் அது. கடகத்துக்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ராசி கடகம். ஏன்னா அது கடல் கடகம், உங்களுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையை ராசி மேலே விழா செய்யும் போது அவங்களுடைய திறமை வெளி வெளியே வருது. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையுது. ஆல்ரெடி பிரச்சனைகள் இருந்ததுன்னா வாழ்க்கை துணையினுடைய கை ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உடம்பை கட்டுமஸ்தாக வச்சுக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதுக்காக எக்ஸசைஸ் பண்ணுறதோ இல்லை ஏர்லி மார்னிங் வாக் பண்ணுறதோ வாக்கிங் போகிறதோ பிடிக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவோம், டயட் ஃபாலோ பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணணுன்ற எண்ணத்தை இந்த காலகட்டம் கொடுக்கும். மற்றவர்களுடைய பார்வைக்கு நம்மளுடைய மனம் பளிச்சிட்டு தெரியும். நம்ம உள்ள என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஆக்சுவலாக கடகம் யாருக்கும் துரோகமே நினைக்காதுங்க. எல்லாத்துக்கும் நன்மை நினைக்கும், எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கணும்னு பார்க்கணும்னு நினைக்கும். அப்படி நினச்சி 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 எல்லாத்தினாலையும் காயப்பட்ட ஒரு ராசி அப்படின்னு, எல்லா உறவுனாலையும் காயப்பட்ட ஒரு ராசி அப்படின்னா அது கடகம் தான் சொல்லணும். இன்னும் நாலாம் இடமே பாதகாதிபதி ஆயிடுறாரு. ஏழாம் இடம் எட்டாம் இடத்துக்கு கூட சம்மந்தப்படுது. ஒன்பதாம் இடம் ஆறாம் இடம் ஆயிடுது. ஒன்பது கூடியவர் ஆறு கூடியவர் ஆயிடுறாரு. ம் உங்களுடைய ராசிநாதனான சந்திர பகவானே ராசிக்கு ஐந்தாம் இடமான விருட்சகத்தில் போய் நீசமாகிறாரு. ம் பதினோராம் இடமான பாதகத்தை உச்சமடையுது. இப்படி எல்லா உறவுகளாலையும் சித்தப்பா, சித்தி, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, அப்பா அம்மா ஈவன் அவனால் கூட வந்து வாழ்க்கை துணை முக்கியமாக அத்தனை உறவுகள்னாலையும் கஷ்டப்படக்கூடிய ஒரே ராசி கடகம் தான். ஆனால் எல்லாத்தையும் பார்த்துரும், எல்லாத்தையும் அனுசரித்து போகும், அனவரித்து போகும். அந்த தாய் அன்பு அப்படிங்கிறது கடகத்துக்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த அந்த குவாலிட்டி இருக்கு இல்லையா, கடகத்தினுடைய குவாலிட்டி இந்த மாதம் வெளியில் வரப்போகுது. இந்த மாதம் வெளியில் வரப்போகுது. அப்போ உங்களுடைய ஒரிஜினாலிட்டி வெளியில் வரப்போகுது. மூடி வச்சாலும் மறைச்சி வச்சாலும் மறையாது. ஸோ பாஞ்சு வயசு இருபது வயசுலேருந்து பட்ட கஷ்டப்பட ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. பயணங்களால் அதிக ஆதாயங்கள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இருந்த இடத்த விட்டு வெளியேறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்கள் சாதகமான ஒரு சூழலை சொல்லுது. வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் ஜீவனம் செய்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்பப்போ இந்த செஸ்ட் பெயின் வர்றது, சும்மா உருளைக்கிழங்கு இந்த கேஸ் ஐட்டம் சாப்பிட்டா கூட செஸ்ட் பெயின் வந்து போய் இசிஜி எடுத்துகிட்டு இருப்போம். அந்த மாதிரியான பயம் பயங்களை சொல்லுது. தலைவலி அடிக்கடி வந்து போகும். சில நேரங்களில் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கோ இல்லை மயக்கம் வருவதற்கோ பித்தம் அதிகமாகி கொஞ்சம் மயக்கம் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையும் சொல்கிறது. ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குது அப்படின்னு நம்ம தான் பெருசுங்கிற எண்ணம் வந்து மற்றவங்கள மதிக்க மாட்டோம், மற்றவங்கள மதிக்க மாட்டோம். அதே போல் பழைய உணவுகளை சாப்பிட மாட்டோம். ஃபாஸ்ட் ஃபுட்டோ சூடான உணவுகள் சாப்பிடணுன்ற விருப்பம் அதிகரிக்கும். அதை கொஞ்சம் பாதுக்கிற மாதிரி இருக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்றிடுவோம். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க அரசியல் ஈடுபாடு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பதவி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. பதவி மாற்றம் அல்லது பதவி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறதா. அது அதான் உங்களோட ஒரிஜினல் குவாலிட்டி என்ன, உங்கள்கிட்ட என்னென்னலாம் பொட்டன்சி இருக்குது, நீங்கள் எவ்வளோ என்னென்ன விஷயங்களுக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருந்த மாதம் கண்டிப்பாக. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் தான் கிரகன் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் ஜாக்பாட் யோகம் மகரத்துக்கு சாரி மகரத்தில் இருந்து சூரியன் பார்வை கிடைக்குது இல்லையா கடகத்திற்கு, அப்போ அந்த கடகத்துக்கு ஜாக்பாட் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க காத்திருக்கு. நான் நல்லா புரிஞ்சுக்கிறேன். ம் ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாயினுடைய பயிற்சியும் இருக்குது. ஜனவரி பதினஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்சம்ங்க. செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே கலத்தர தோஷம், அதாவது செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்துன்னா அது செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இருந்தாலும் இந்த கடகராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஏழில் இருப்பது காதல் திருமணங்களை நடத்தி வைக்கிறது. அதற்காக எந்த எல்லைக்கும் நம்மளை இழுத்துட்டு போகுது. ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணோமா பா பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுக்குது. அம்மாவை அப்பாவை இத்தனை வருஷமும் பெற்று வளர்த்தி ஆளாக்கின அம்மாவை மறந்துடுவோம், அப்பாவை மறந்துடுவோம். வாழ்க்கை துணையாக வரக்கூடிய அந்த ஒரு நபர் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிவாங்க. மற்ற எல்லா உறவுகளையும் மறக்கடிக்க செய்யக்கூடிய சக்தி அந்த காதலுக்கு உண்டு, அந்த புதனுக்கு உண்டு. அந்த புதனும் பயிற்சி ஆகிறார் இல்லையா? புதன் மூணாம் தேதி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி, அந்த புதனுக்கு உண்டு. செவ்வாய் அதை ஊக்குவித்து அதை நடத்தி தரக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் அந்த தைரியத்தை கொடுத்துட்றாரு. அஞ்சு ஏழு தொடர்பாகி செவ்வாய் தொடர்பு பெற்று ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக காதல் திருமணம் என்ன தடுத்தாலும் கண்டிப்பாக லவ் மேரேஜ் பண்ணிடுவாங்க. அது வந்து கரெக்டாக அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது கண்ணில் எதாவது அடிபடுறதோ, நம்ம கண் சிவந்து போகிறதோ, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. கண்கள் சிவந்து போவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. அதே நேரத்தில் நல்ல பிரில்லியன்சி, ஐந்து கூடிய ஒரு ஏழாம் இடத்துல, பத்து கூடிய ஒரு ஏழாம் இடத்துல நல்ல பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. தன்னுடைய காரியத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. எதை நினைக்கிறாங்களோ அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்னென்ன என்னங்கிறதெல்லாம் யோசிப்பாங்க. கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. எக்ஸிக்யூட் பண்ணி அதில் ஜெயிக்கவும் செய்திருவாங்க. ஆனால் வாழ்க்கை துணையை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா கடகத்தினுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டம் உடல் தொந்தரவுகள், மன ரீதியான பாதிப்பு, நோய் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகளை அதிகமாக சொல்கிறது. பொதுவாகவே ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தது அப்படின்னாவே வந்து வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு தொந்தரவு வந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாகும். வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாகும். உடம்பு உடம்புல அங்கங்கே காயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்னதாக தழும்புகள் இந்த மாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் சூடு ரொம்ப அதிகரிச்சிடும். ரொம்ப முரட்டு குணமாக இருப்பாங்க. ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒரு சபலமான ஒரு எண்ணம் உண்டு. அதை வந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கமுடைய நபர்கள் நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க உங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு விலக போகிறாங்க. கெட்ட சகவாசம் இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களாக வாழ்க்கை துணைக்கு மாறுவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து எல்லாத்தையும் மதித்து போகணும், எல்லாத்தையும் மதித்து நடக்கணுங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்காது. ஸோ அது உங்களுக்கு பிடிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த ஒரு விஷயத்தினால சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, சரியான ரெஸ்பெக்ட் இல்லை, சரியான மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை அப்படிங்கிறதுக்காக கணவன் மனைவிக்குள்ளே உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் ஃபைட் பண்ணுறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. யாரையும் வந்து இவங்கள்கிட்ட இப்படி சொல்லிவிட்டு அவங்க நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறிடுவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஒரு பயம் பயம் எதிர்ப்புகளை கண்டு என்றைக்கும் பயப்பட மாட்டோம். நீங்களும் பயப்பட மாட்டீங்க, உங்கள் வாழ்க்கை துணையும் பயப்படாது. இந்த மாதத்தில் முன் யோசனை இல்லாமல் சில செயல்களை செய்ய காத்திருக்கிறீர்கள். முன் யோசனை இல்லாமல் நடந்துக்கிறத மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். ரெண்டு கூடியவர் முதல்ல சூரியன் வந்து ரெண்டாம் அதிபதியே அவர் ஏழில் இருக்கிறதே வந்து மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு யோகம்தான். நான் ரெண்டாம் அதிபதி ஏழில் இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து தன யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் ஏற்படும். ரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது என்ன சொல்கிறதுனா, வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக வருமானம் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கொஞ்சம் குறும்புத்தனமாகவும் உங்கள் வாழ்க்கை துணை உங்ககிட்ட நடந்துக்குவாங்க. அதை நம்ம கொஞ்சம் பொருட்படுத்தாமல் அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? அதே போல் வந்து ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார். பத்து கூடையவரும் ஏழாம் இடத்துல. ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கொள்கை பிடிப்புகளை, உங்களுடைய சமயப்பற்ற, அதே போல் உங்களுடைய குலத்திற்கு உண்டான அந்த சம்பிரதாயங்களை சரியாக ஃபாலோ பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அது சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருப்போம். குலதெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும், பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் பலிதமாகும். ஆண் வாரிசு இல்லைன்னு முயற்சி எடுத்துட்டு இந்த காலகட்டம் ஆண் வாரிசு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் சற்று இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சென்று, அதே போல் குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இடமாற்றமாக கிடைக்கும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் சிறு சிறு வயசாக இருக்குன்னா கா கீழே கீழே ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயசாக இருந்ததுன்னா கீழே விழுந்து அடிபட்டு கைகால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகள்னால உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமே இந்த காலகட்டம். அந்த ஓடி ஆடி விளையாடுற குழந்தைகளை அந்த பருவ வயதாக இருந்ததுன்னா மட்டும் அவங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் வேணும். மற்றபடி வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் வந்து ஆல்ரெடி பார்த்து பேசி நின்று போன கல்யாணம் கூட இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய கடகத்துக்கு இந்த காலகட்டம் திருமண யோகமும் உண்டு. எதிர்பார்த்துட்டே இருப்போம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த விஷயம் பார்த்துட்டிங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு நடந்துடும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு வாழ்க்கை துணை இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ஆல்ரெடி பேசி முடிவு பண்ணி நின்று போன காரியங்கள் கூட இந்த காலகட்டம் கை விடுறதுக்கான வாய்ப்புகளை சொல்லுகிறது. வாழ்க்கை துணையின் மூலமாக வருமானம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அதே போல் அந்த பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா தொழில் சார்ந்த அறிவு அப்படிங்கிறது, அந்த நாலேஜ் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. தொழில் சார்ந்த அறிவு அதிகரிக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வருமானத்தை அது கொடுத்தே தீரும். ஏன்னா ரெண்டு குடியரோட சேர்ந்துருக்கிறார் இல்லையா, வருமானத்தை அதை கொடுத்தே தீரும். நேர்மையான விஷயங்களில் நேர்மையாக ஒரு விஷயத்தை செயல்படுத்தி அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டணும், குறுக்கு வழிகள் ஆகாது அப்படிங்கிறத இந்த பத்தாம் அதிபதி ஏழில் இருந்தால் அந்த எண்ணம் வரும். எப் ஏதோ ஒரு வகையில் ஜெயிச்சிடலாங்கிற எண்ணத்தை அந்த செவ்வாயும் சூரியனும் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து அமர்ந்து ராசியை பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில் ஜெயிக்கணும், முன்னேறணும், எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம ஒரு பெரிய ஆளாக வாழ்ந்து காட்டணும், நல்லா மடமடன்னு சட்டை போடணும், நல்லா மடமடன்னு புடவை கட்டிக்கிடணும், எல்லாரும் என்னை மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த செவ்வாயும் சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்தே தீருவாங்க. கண்டிப்பாக டெவலப் ஆயே ஆகணும். பேர் புகழ் அந்தஸ்து இருக்கோ இல்லையோ நல்ல மரியாதை கிடைக்கணும், நம்மளுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், எங்கே போனாலும் நம்மளை தெரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு நோன் பர்சனாக மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஆழமாக அந்த செவ்வாயும் அந்த சூரியனும் விதைச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டே இருக்குதுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. சில நேரங்களில் கோபதாபங்களை தவிர்த்துக்கிறது நல்லது, அதிகப்படியான கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. உடல் சூடை கம்மி பண்ணுறதுக்கு டெய்லியும் தலைக்கு எண்ணெய் வைக்கிறதோ, குளிக்க நல்லா டெய்லியும் தலை குளிக்கிறதோ அதை பார்த்துக்குங்க. உடம்பு டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இல்லை குடல் புண்கள் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. தலைவலி, காய்ச்சல், பொடுகு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடக்க காத்திருக்கு. உடல் சூடு கண்டிப்பாக அதிகரிக்கும், கவனமாக பார்த்துக்குங்க. நான் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல இருந்து இந்த விஷயங்களை செய்தாலும் பத்தாம் இடத்தை பார்க்குது. தொழிலை தொழிலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்தது, தொழிலை டெவலப் பண்ணிடுது. அதே நேரத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை தெரியுது. உங்கள் மனசுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை குடும்ப நபர்களோட ஷேர் பண்ணி அதை உங்களுக்கு சாதகமாக நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் காட்டுது. வருமானத்தை அதிகரிக்குது. அதை எந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்குன்னா, அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வருமானம், மெக்கானிக்கல் ஃபீல்டில், மெடிசன்ஸ் ஃபீல்டில், இல்லை அதோட ஃபார்மா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, இன்ஜினியரிங்கில் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்களுக்கு, யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், டாக்டர்ஸாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், நர்ஸாக இருக்கிறாங்க, கண்டக்டரு, டிரைவரு, இது யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய அத்தனை கடகராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு மாதமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நெகட்டிவிட்டி இருக்காது, எல்லாமே பாசிட்டிவாக முடிஞ்சிடும். கோபத்தை, அவசரத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி, அதாவது புதனுக்கும் அந்த எண்ணெய்க்கும் சம்மந்தம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டோம்னா, எரியிற தீ அப்படிங்கிறது சூரியனும் செவ்வாயும் இணைவு. அந்த எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி தை மாதம் மூணாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தனுசு ராசிலேருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ஏழாம் இடத்துல புதன், மூணு ஏழு தொடர்பு அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவில் சின்னதாக சந்தேகம் வந்தால் கூட அது பெரிய பாதிப்பாக மாறிடும், பெரிய பாதிப்பாக மாறிடும். சின்ன சந்தேகம் கூட பெரிய பாதிப்பை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அப்போது அந்த மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடாது, தேவையற்ற சந்தேகம் இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கை துணையின் மீது உங்களுக்கும் வரக்கூடாது, அவங்களுக்கும் உங்கள் மேலே அந்த சந்தேகம் வராத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத சொல்லுது. கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் வந்து உங்களுடைய சுகத்தை மட்டும் பார்த்துட்டு கூட இருக்கவங்களுடைய சுகத்தை நம்ம யோசிக்காம விட்டுருவோம். மூணாம் இடம் அப்படிங்கிறது சுய நலம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுது. அப்போது அது உங்களுடைய ராசியை பார்க்கும்போது உங்களுக்கான விஷயத்தை மட்டும் யோசிப்பேன், உங்கள் வாழ்க்கை துணைக்கு என்ன வேணும், குழந்தைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டோம். கொஞ்சம் கவனம் அதில். மற்றபடி வந்து பன்னெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் வருது, வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது.
மாமனாரினுடைய ஆதரவு பூர்ணமாக கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அக்கம் பக்கத்தினரும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. நல்லா கலகலப்பாக சந்தோஷமாக நிம்மதியாக தை மாதம் மூணாம் தேதியிலேருந்து தை மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் டைம் கழிய போகுது. ஏன்னா சூரியன், செவ்வாய், புதன், இங்கே வந்து சூரியன் புதன் இருக்கிறது புதாதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. புதனோட செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டம் காலி நிலம் அதை வந்து பில்டிங் கட்டுறதோ இல்லை காலி நிலம் வாங்குறதோ பிடிக்கிறதோ நிலம் சம்மந்தமாக எந்த விதமான காரியங்களும் இந்த காலகட்டம் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. இருபத்தி தை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இப்படி ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இப்போ ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்னாகும்? கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். மூன்றாவது நபர், அதாவது மூன்றாவது நபர்னா ஒரு நோன் பர்சன், ஆனால் குடும்பத்துக்கு நோன் பர்சனாக இருப்பாங்க, பர்சனல் லைஃபுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெண் வந்து குடும்பத்துக்குள்ளே மறுபடியும் ரீஜாயின் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. வெளி வட்டார பிற பெண்களுடன் பழக்க வழக்கம் ஏற்படும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள அந்த இல்லற சுகம் அப்படிங்கிறது சூப்பராக தான் இருக்கும், அதில் பிரச்சனையே கிடையாது. சில நபர்களுக்கு ஐந்து கூடியவர் ஏழில் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார். அப்போ விரும்பிய பெண்ணே வாழ்க்கை துணையாக அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் ஏழில் இருக்கிறதுனால விரும்பிய ஆணே வாழ்க்கை துணையாக அமையிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய உறவுகளில் ஒருத்தர் நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை, ஒரு பதவியை, ஒரு போஸ்டிங்கை பெறதுக்குமான வாய்ப்புகளை சொல்லுது. வாழ்க்கை துணை இப்போ தான் கண்ணுக்கு அழகாக தெரியும். இத்தனை நாள் இல்லையான்னு கேட்டால் இப்போ அதிகமாக தெரியும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போது கடகத்திற்கு பதினொன்றாம் அதிபதி ஏழில், ஸோ இது வந்து பலதார யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. தயவு செஞ்சு கணவன் மனைவி உறவில் புதிய நபர்களை விடாமல் இருக்கிறது கடகத்துக்கு சேஃபாக இருக்கும். இப்போது தங்கையாகவோ அக்காலாகவோ நண்பராகவோ குடும்பத்துக்குள்ளே வந்துட்டாங்க, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா போக போக அது பெரிய குண்டை தூக்கி போடாமல் போகாது அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த அந்த லிமிட்டேஷனில் மட்டும் கவனமாக. ஏன்னா இப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்னும் மூணு மாதத்தில் போய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சமடைவார். சனி வேற அங்கே இருக்குது, ஏழு கூடியவர் வேற இருக்கிறாரு. அப்போது நான்காம் அதிபதி பாதகாதிபதி ஏழு கூடியரோட சேர்ந்து உச்சமடைகிறார் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நெகட்டிவிட்டியை தந்தே தீரும் கணவன் மனைவி உறவுல. எந்த லேடிஸாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த லேடியாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே அனுமதிக்காதீங்க, அலோவ் பண்ணாதீங்க கடகம் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் தெளிவாக உள்வாங்கிக்கிங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா என்ன பண்ணலாம்? அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தை நீங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் கடகராசி என்பவர்களுக்கு துன்பங்கள் நீங்கி அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சி.